வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 28/2/2024 ட்ரா நம்பர் 086. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 18, ABC 183 383, AB 38 83, AC 33 88, BC 38, AB AC BC 18 13. அன்பர்களே, நாளை டபுள்ஸ் வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. இந்த ஏசி மட்டும் அன்று டபுள் 3 என வந்தது, அன்று ஏபியில் வந்தது. இன்று திரும்ப அது வந்தால் இப்படி வர ஒரு வாய்ப்பு உள்ளது. ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் வைத்து விளையாடி வெற்றி பெறுங்கள், அதிகமாக முயற்சி செய்ய வேண்டாம். ஆகையினால் இப்படி கொடுத்துள்ளேன். நாளை 1 என வந்தால் அதனுடன் 3 அல்லது 8 இணையும் என்று எடுத்துள்ளேன். ஆல்போர்டு 1 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது. அது அந்த 1 வரும் பொழுது 8 அல்லது 3 இணைய ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் இந்த வாய்ப்பை எடுத்துள்ளேன். மீண்டும் சொல்கின்றேன், அளவாக விளையாடுங்கள். தற்சமயம் அடிக்கடி டபுள்ஸ் வருவதால் எந்த வின்னிங்கும் வரவில்லை. ஆகையினால் மீண்டும் கூறிக்கொள்கிறேன், அளவாக விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நீங்கள் காண இருப்பது புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 11 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 11 மணி முதல் 2 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 11 மணி முதல் 2 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.